வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் குறித்த நோய்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சலை கண்டறிவதற்காக சம்பந்தப்பட்டவர்களின் குருதி மாதிரிகள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இரண்டு இறப்புகளும் பதிவாகியுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையில் இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்தவர். இறந்தவர்களில் பெரும்பாலானோர் இளம் வயதினர்களாக காணப்படுகின்றனர். எல்லா இறப்புகளும் சுவாச தொகுதி பாதிப்பினாலேயே ஏற்பட்டுள்ளது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ் மாவட்டத்தில் கடந்த நவம்பர் மாதத்தில் பன்னிரண்டு நோயாளர்களும் இந்த மாதத்தில் இதுவரை இருபத்தொரு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகே உள்ள அரச வைத்தியசாலை வைத்தியர்களை நாடுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல் ஏற்பட்டு தாமதமாக அரச வைத்தியசாலைகளுக்கு வருகை தந்தமையினாலேயே பெரும்பாலான இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தகுந்த மருத்துவ ஆலோசனையின்றி நேரடியாக மருத்துவர்களின் மருந்துகளை வாங்கி பாவிப்பதனை தவிர்த்துக் கொள்ளுமாறும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன் அறிவுறுத்தியுள்ளார்.
பெருந்தோட்டங்களில் தனி வீட்டு திட்டங்களுக்கு பதிலாக மாடி வீட்டு திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பில் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் காணப்படுகின்ற தேயிலை நிலங்களை பாதுகாத்துக் கொண்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகளை வழங்கும் நோக்குடன் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட நெடுங்குடியிருப்புகளில் இரண்டு மாடிகளை கொண்ட இந்த வீடுகளை அமைப்பது தொடர்பில் ஆராயப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள மக்களை தொடர்ந்து முழுமையாக பெருந்தோட்டங்களுக்குள் வைத்திருப்பதா அல்லது அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி கிராமங்களாக அவர்களை குடியமர்த்துவதா என்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்படுவதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அரிசி ஆலை உரிமையாளர்களால் நியாய விலையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு அரிசி வழங்கப்படாதமையினால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அரிசி ஆலை உரிமையாளர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அதற்கான இணக்கப்பாடு ஒன்றையே கோரியிருந்தார். எனினும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு புறம்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரிசி ஆலை தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாக்கவே வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதுடனும் அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள பின்னணியில் நேற்று முன்தினம் பல பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவியதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பல்வேறு போதைப் பொருட்களுடன் வெவ்வேறு பிரதேசங்களில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புரளை வனத்துமுல்லை பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபது வயதான குறித்த இளைஞரிடமிருந்து இரண்டு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஹகதுடுவ பிரதேசத்தில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானோரிடமிருந்து ஐந்து கிலோ ஹெரோயின், ஒன்று தசம் ஆறு கிலோ ஐஸ் போதைப் பொருள் மற்றும் மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அவற்றின் சந்தை பெறுமதி நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே வான் பாய்ந்த சிறிய குளங்கள் மீண்டும் வான் பாய ஆரம்பித்துள்ளன. இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளில் இரண்டு வான்கதவுகள் ஆறு இன்ச்சு அளவில் திறக்கப்பட்டுள்ளது. எனவே தாழ்நில பகுதியில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை ஒத்திவைக்க உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களில் மூன்று வினாக்கள் கசியப்பட்ட சம்பவத்தை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த மனு எஸ் துரைராயா மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்களால் நடத்தி செல்லப்பட்ட மதுபான சாலைகளால் வழங்கப்பட உள்ள ஏழு பில்லியன் ரூபாய் வரி பணத்தை வசூலிப்பதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வருடத்துக்கு இருநூற்றி ஐம்பது முன்னூறு அனுமதி பத்திரங்களை வழங்கி அதிலிருந்து கிடைக்கும் வரி பணத்தின் ஊடாக வர்த்தகத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக குறிப்பிட்டிருந்தார். நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் தனது ஓய்வு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கும் ஒருவர் இவ்வாறு நையாண்டி கருத்துக்களை வெளியிடுவது பொருத்தமற்றது. மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்குவது சாதாரண விடயமல்ல. இவ்வாறு அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் மக்களால் கொள்வனவு செய்யப்பட்ட மதுபான போத்தல்களால் கிடைக்கப்பெற்ற வரிப்பணத்தை சேமிப்பதற்கும் இந்த அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மதுபான போத்தல்களை விற்பனை செய்தமையால் மதுபான சாலை உரிமையாளர்கள் பெற்றுக்கொண்ட வருமானத்திற்கான வரி சுங்க திணைக்களத்திற்கு வழங்கப்படவில்லை. இவ்வாறு இதுவரை செலுத்தப்படாமல் உள்ள வரியை பெறுவதற்கான நடவடிக்கைகளையே நாம் முன்னெடுத்து வருகின்றோம். அலோசியஸுக்கு சொந்தமான மூன்று நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. செலுத்தப்படாமல் உள்ள வரி தொகைக்கு பதிலாக அவர்களது சொத்துக்களை அரசுடைமையாக்கும் முடிவும் சட்டத்திலிருந்தால் அதற்குரிய நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகள் மாத்திரமே சட்டத்தில் காணப்படுகின்றன. மேலும் நிறுவனங்களின் செயல்பாடுகள் செயலிழந்துள்ளன. தேவை ஏற்படின் அவற்றுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு அங்கமாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சின் செலவு தலைப்பு தொடர்பிலான வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலேக, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாரநாயக்க, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சின் செயலாளர் மலர்மதி கங்காகரன், நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன உட்பட அமைச்சுக்களின் உயர் அதிகாரிகளும் இதன்போது கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்காலத்தில் நட்சத்திர விருந்தகங்கள் மற்றும் உணவகங்களுக்காக புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுற்றுலா சபையின் அனுமதி மற்றும் மதுவரி திணைக்களங்களுக்கு அமைய ஏனைய தரவுகள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நிதி அமைச்சரின் அனுமதி பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சிரியாவின் தலைநகரில் மக்களின் வாழ்க்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டு மக்கள் தமது தொழில்களுக்கு திரும்பியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சிரிய தலைநகரில் உள்ள தமது தூதுவரகத்தை மீண்டும் திறக்க உள்ளதாக கட்டார் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிரியாவிலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற மக்களை மீண்டும் நாட்டுக்கு வருமாறு சிரியாவின் இடைக்கால பிரதமர் முகமது அல் பசீர் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி சிரியாவிலிருந்து சென்று ஏதிலிகளாக உள்ள மக்களை மீண்டும் நாட்டுக்கு அழைப்பது தமது முதல் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது சிரியாவின் நிதியானது மோசமான நிலையில் உள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதியின் தந்தையின் கல்லறைக்கு கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் மேற்கு பகுதியில் உள்ள கல்லறைக்கு இவ்வாறு தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.